முப்பத்தி ஒன்பது மானிட வாழ்க்கையின் நிலையாமை நான் என் நாவினால் பாவம் செய்யாத வண்ணம் என் நடைமுறைகளை காத்துக் கொள்வேன் பொல்லார் என் முன் நிற்கும் வரையில் என் வாய்க்கு பூட்டு போட்டு காத்துக் கொள்வேன் என்று சொன்னேன் நான் ஊமையைப் போல் பேசாதிருந்தேன் நலமானதை கூட பேசாமல் அமைதியாயிருந்தேன் என் வேதனையோ பெருகிற்று என் உள்ளம் என்னுள் எரியத் தொடங்கிற்று நான் சிந்தனையில் ஆழ்ந்தபோது நெருப்பு மூண்டது அப்பொழுது என்னா பேசியதாவது ஆண்டவரே என் முடிவு பற்றியும் என் வாழ்நாளின் அளவு பற்றியும் எனக்கு அறிவுறுத்தும் அப்போது நான் எத்தனை நிலையற்றவன் என உணர்ந்து கொள்வேன் என் வாழ்நாளை சில விரற்கடை அளவாக்கினீர் என் ஆயுட்காலம் உன் பார்வையில் ஒன்றுமில்லை உண்மையில் மானிடர் அனைவரும் தம் உச்ச நிலையிலும் நீர் குமிழி போன்றவரே அவர்கள் நிழலை போல் நடனம் ஆடுகின்றனர் அவர்கள் வருந்தி உழைப்பது வீண் அவர்கள் சேமித்து வைக்கின்றனர் ஆனால் அதை அனுபவிப்பது யாரென அறியார் என் தலைவரை நான் இப்போது எதை எதிர்பார்க்கட்டும் நான் உண்மையை இருக்கிறேன் என் குற்றங்கள் அனைத்து நின்றும் என்னை விடுவித்தருளும் மதிக்கீடரின் பழிப்புரைக்கு என்னை ஆளாக்கதையும் நான் ஊமை போல் வாய் திறவேன் ஏனெனில் எனக்கு இந்நிலைமையை வருவித்தவர் நீரே வாதையை என்னிடமிருந்து நீக்கிவிடும் உமது கை அடித்த அடிகளால் நான் அழிவுக்கு ஆளானேன் குற்றத்தின் பொருட்டும் நீர் மனிதரை தண்டிக்கும் போதும் பூச்சி அறிப்பது போல் அவர்களுக்கு விருப்பமானவற்றை நீர் அளிக்கின்றேன் உண்மையில் மானிடர் அனைவரும் நீர் குமிழி போன்றவரே ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும் என் கண்ணீரைக் கண்டும் மௌனமாயிராதேயும் ஏனெனில் உமது முன்னிலையில் நான் ஓர் அன்னியன் என் மூதாதையர் போன்று நான் ஒரு நாடோடி நான் பிரிந்து மறையும் முன்பு சற்றே மகிழ்ந்து அடையும்படி உம் கொடிய பார்வையை என்னிடமிருந்து திருப்பிக் கொள்ளும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்